சசிகலா ஓபிஎஸ் திடீர் சந்திப்பு அதிர்ச்சியில் admk தலைமை. நம்ம நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் தான் தலைவரா, எடப்பாடி பழனிசாமி தான் தலைவரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. ஒவ்வொரு நபருமே தலைவர்கள் தான். ஏன்னா அது மிகப்பெரிய கடல் போன்ற இயக்கம். இந்தியாவை மட்டுமல்லாது உலக அளவிலே தொண்டர்கள் அடிப்படையில் ஏழாம் இடம் பிடித்திருக்கக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா அது admk மட்டும்தான். தமிழகத்தில் தொண்டர்கள் அடிப்படையில் முதலிடத்தை பிடித்திருக்கிறது. அப்படி இருந்துமே கூட அடுத்தடுத்த தேர்தல்களிலே தோல்வியை சந்திக்கிறது admk. என்ன காரணம்? தலைவர் சரியில்லை அப்படிங்கிறது தான் காரணம். அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு தலைவராக இருந்து கொண்டிருக்கிறாரே தவிர அனைத்து தொண்டர்களும் அவரை தலைவராக ஏற்றுக்கொள்ள அப்படிங்கிறதா உண்மையான விஷயம். இன்னொரு புறத்திலே சசிகலா அம்மையார் இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்து விட்டு அவர் பாஜகவுடன் சேர்ந்து பயணிக்க ஆரம்பித்து விட்டார். இன்னொரு புறத்திலே நமது ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறார். இப்போ ஓபிஎஸ், சசிகலா, எடப்பாடி இந்த மூவரும் ஒன்று சேர்ந்தால் admk மிகப்பெரிய ஒரு வல்லமை வாய்ந்த ஒரு கட்சியாக, வலிமையான ஒரு கட்சியாக மாற்றம் செய்யப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவை அடித்துக் கொள்ள யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தென் மாவட்டங்களிலும் சரி மற்ற மாவட்டங்களிலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்ப்பு இருக்கக்கூடிய அந்த மாவட்டங்களில் கூட சசிகலா ஓபிஎஸ் உடைய ஆதரவு என்பது நிறையவே இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் இவர்கள் மூவரும் ஒன்று சேர விடாமல் திமுக பார்த்துக்குவாங்க. திமுகவுடைய பிடிஎம் ஆகத்தான் தற்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள்லாம் அவ்வப்போது வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே மிக விரைவாகவே ஓபிஎஸும் சசிகலாவும் நேரடியாக சந்திப்புகள் நடத்த போறாங்க. அந்த சந்திப்பு என்பது மிக அதிக அதிக நேரம் கொண்ட ஒரு சந்திப்பாக இருக்க போகிறது அப்படிங்கிற செய்திகள் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதுவும் எதற்காண்டி அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே நாம் அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் admk தொண்டர்களை தன் பக்கம் வர வைத்து அதன் மூலம் எடப்பாடி பழனிசாமியோ அல்லது எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்தோ மற்ற முக்கியமான தலைவர்கள் புறம் நம் பக்கம் வர வைத்து நாம் அந்த அதிமுகவை உருவாக்கி மறுபடியும் வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு சசிகலா அம்மையாரும் சரி ஓபிஎஸும் சரி மிக விரைவாகவே சந்திப்புகள் நடத்த போறாங்களாம். இந்த ஏற்பாடுகளை செய்தது யார் அப்படின்னு பார்த்தா நமது வைத்தியலிங்கம் அவர்கள் தான் ஏற்பாடு செய்திருப்பதாக செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் சசிகலா ஓபிஎஸ் சந்திப்பு நடக்குமா? ஏன்னா தர்மயுத்தம் என்பது ஆரம்பித்தது சசிகலா அம்மையாருக்கு எதிராகத்தான் ஓபிஎஸ் ஆரம்பித்தார். அந்த தர்மயுத்தத்திலே மாபெரும் ஒரு வெற்றியையும் பதிவு செய்தார். அந்த தர்மயுத்தம் ஆரம்பிக்காமல் இருந்தால் கூட ஒருவேளை சசிகலா அம்மையார் அதிமுகவில் இருந்திருப்பாங்களா, வாய்ப்புகள் என்பது கூட இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.